JAFFNA Tamil டிவியின் செய்தி அறிக்கை இன்று இரண்டாம் திகதி நான்காம் மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். எதிர்வரும் பத்தாம் திகதி திருமணம், மணமகள் இன்று மரணம், மன்னாரில் நடந்த துயரம். யாழ் போதனா வைத்தியசாலையில் தலையில் சத்திர சிகிச்சை செய்யப்பட்டு கோமா நிலைக்கு சென்ற இளம்பெண் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். மன்னார் தர்சனா மருதமடு பாலம்பிட்டியைச் சேர்ந்த கைலாச பிள்ளை கோமா வயது இருபத்தி எட்டு என்பவரே உயிரிழந்திருக்கின்றார். இவர் எதிர்வரும் பத்தாம் திகதி திருமண பந்தத்தில் இணைய இருந்தார். அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. இந்த நிலையில் தலையில் ஏற்பட்ட வலியை தொடர்ந்து மயக்கமடைந்த இவரை மன்னார்மடு வைத்தியசாலைக்கு உறவினர்கள் கொண்டு சென்றிருக்கின்றனர். அங்கிருந்து அவர் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். தலையில் கட்டியொன்று இருப்பதை கண்டறிந்த வைத்தியர்கள் அவருக்கு சத்திர சிகிச்சை மேற்கொண்டனர். அதனையடுத்து அவர் கோமா நிலைக்கு சென்றிருக்கின்றார். இந்த நிலையில் இன்று பிற்பகல் அவர் உயிரிழந்திருக்கின்றார். மட்டக்களப்பு சுவாமி விபுலானந்த அழகியற் கற்கைகள் நிறுவனத்தில் கல்வி பயின்ற இவர் கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் இடம்பெற்ற பட்டமளிப்பு விழாவில் பட்டம் பெற்றுக்கொண்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கரவெட்டியில் கேபிள் டிவிகளுக்கு தடை, பிரதேச சபை அதிரடி. மாணவர்களின் கல்வி பின்னடைவுக்கு கேபிள் டிவிகளுக்கு ஒரு காரணம் என்ற அடிப்படையில் இனி வடமராட்சி கரவெட்டி பிரதேச சபையின் ஆளுகைக்கு உட்பட்ட பிரதேசங்களில் தினமும் இரவு ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை கேபிள் டிவிகளில் எவ்வித நிகழ்ச்சிகளும் ஒலிபரப்பக்கூடாது என்ற தீர்மானம் இன்று சபையில் நடைபெற்ற அமர்வின் போது அனைத்து உறுப்பினர்களின் ஆதரவுடன் எடுக்கப்பட்டிருக்கின்றது. வர்ணிப்புகளுக்கு அப்பாற்பட்ட கம்பீரம் உடையவர் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன், இயக்குனர் மகேந்திரன். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் உடல்நல குறைவினால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பிரபல திரைப்பட இயக்குனர் மகேந்திரன் சென்னை கிரீம் சாலையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த முள்ளும் மலரும் படம் மூலம் அறிமுகமாகி எழுபத்தி ஒன்பது வயதுடைய இயக்குனர் மகேந்திரன் யதார்த்த சினிமாவின் இயக்குனர் என வர்ணிக்கப்படுகின்றார். தமிழக திரைப்பட இயக்குனர் மகேந்திரன் வேலுப்பிள்ளை பிரபாகரனை சந்தித்த அனுபவம் தொடர்பாக கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சஞ்சிகையில் வெளியான கருத்துக்கள் இவை. துப்பாக்கிகளுக்கும் கண்ணி வெடிகளுக்கும் இடையே ஒரு அதிரடி சந்திப்பு நிகழ்ந்திருக்கின்றது. இயக்குனர் மகேந்திரன் தமிழீழத்தில் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை சந்தித்து திரும்பியிருக்கின்றார். திடீரென்றுதான் அழைப்பு. ரொம்ப நாளாக நின்று போயிருந்த சாசனத்தில் இறுதிக்கட்ட வேலைகளில் இருந்தேன். யாழ் மாவட்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் பதவியேற்பு.
யாழ் மாவட்டத்தின் பிரதி பொலிஸ் மா அதிபராக கடமையாற்றிய பாலித பெர்னாண்டோ பொலிஸ் சேவையிலிருந்து கடந்த மாதம் ஓய்வு பெறச் சென்றார். அவரது ஓய்வுக்கு பின் யாழ் மாவட்ட பிரதி பொலிஸ் மா அதிபராக தமிந்த நியமிக்கப்பட்டார். பொலிஸ் தலைமையகத்தில் பொலிஸ் நலன்புரி பிரிவுக்கு பொறுப்பாக இருந்த பிரதி பொலிஸ் மா அதிபர் தமிந்த இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் தனது கடமைகளை பொறுப்பேற்றார். யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள பிரதி பொலிஸ் மா அதிபர் அலுவலகத்தில் இந்த பதவியேற்பு இடம்பெற்றிருக்கின்றது. சர்வதேச நெருக்கடிகளுக்கான பிரதிநிதி உள்ளிட்ட குழுவினர் முல்லைத்தீவுக்கு விஜயம். சர்வதேச நெருக்கடிகளுக்கான குழுவினர் இலங்கைக்கான திட்டப்பணிப்பாளர் அலன் கீனன் உள்ளிட்ட குழுவினர் முல்லைத்தீவுக்கு விஜயம் ஒன்றினை மேற்கொண்டனர். முல்லைத்தீவில் போராடி வரும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களை சந்தித்து மேற்படி குழுவினர் அவர்களின் தற்போதைய போராட்ட நிலைமைகள் குறித்து கேட்டறிந்து கொண்டனர். நாற்பதாவது ஐக்கிய நாடு மனித உரிமைகள் கூட்டத்தொடரில் மீண்டும் இலங்கை அரசாங்கத்துக்கு ஐக்கிய நாடுகள் சபை காலம் நீடிப்பை வழங்கியதன் மூலம் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளை ஏமாற்றியுள்ளதாகவும் இலங்கை அரசாங்கம் தொடர்ந்தும் தம்மை ஏமாற்றும் செயற்பாட்டையே மேற்கொண்டு வருவதனால் தாம் விரைவில் தமது உறவுகளை தேடி அலைந்து களைத்து இறந்து போக வேண்டிய நிலைகள் ஏற்படும் என காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் மேற்படி குழுவினருடன் தெரிவித்திருக்கின்றனர். சட்ட விரோதமாக பிரான்ஸ் செல்ல முயன்ற பதினோரு பேர் கைது. யாழ்ப்பாணம் கிளிநொச்சி முல்லைத்தீவைச் சேர்ந்தவர்கள் புத்தளத்தில் கைது. சட்ட விரோதமாக வெளிநாடு செல்ல முயற்சித்த இரு சிறுவர்கள் உள்ளிட்ட பதினோரு பேர் புத்தளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த பதினோரு பேரும் பிரான்ஸ் செல்வதற்காக புத்தளத்தில் தங்கியிருந்த நிலையில் புத்தளம் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து அவர்கள் மூன்றாம் திகதி வரை விளக்கமறியல் விதிக்கப்பட்டிருக்கின்றது. இவர்கள் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி முல்லைத்தீவு ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த பத்து மற்றும் பன்னிரண்டு வயதுடைய இரு சிறுவர்கள், அவர்களது பெற்றோர் மற்றும் இருபத்தி ஆறு தொடக்கம் நாற்பது வயதுடைய சந்தேக நபர்கள் உள்ளிட்ட பதினொரு பேர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து புத்தளம் புத்தளம் உடப்பு பகுதிக்கு சென்று உடப்பு பகுதியிலிருந்து கடல் வழியாக ட்ரோலர் படகின் மூலம் சட்ட விரோதமாக பிரான்ஸ் செல்லும் நோக்கில் புத்தளம் நகரில் தங்கியிருப்பதாக புத்தளம் போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய அதிகாலை கைது செய்யப்பட்டனர். கடிதம் எழுதிவிட்டு உயிரை மாய்த்து கொண்ட மாணவன். பகிடிவதையை பொறுத்து கொள்ள முடியாமல் கடிதம் எழுதிவிட்டு உயிரை மாய்த்து கொண்ட மாணவன். மொரட்டுவை பல்கலைக்கழகத்தின் ஹோமகமா தியாகம தொழில்நுட்ப பிரிவின் முதலாம் ஆண்டில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவர் எல்லை மீறிய பகிடிவதையை பொறுத்து கொள்ள முடியாமல் தனது உயிரை மாய்த்து கொண்டார். இந்த சம்பவம் குருநாகல் கும்புகேட்ட சடுவ பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய சனில்க தில்சான் பிஜி சிங்க என்ற மாணவனே மரணித்திருக்கின்றார். இரண்டு பிள்ளைகளை கொண்ட குடும்பத்தின் முதலாவது பிள்ளையான இவர் தியகம தொழில்நுட்ப கல்லூரியில் இடம்பெறும் பகிடிவதை தொடர்பில் தனது மரணத்துக்கு முன்னர் கடிதம் ஒன்றை எழுதி வைத்திருக்கின்றார் என போலீசார் தெரிவிக்கின்றனர்.
இசை நிகழ்ச்சியில் மோதல், பலர் காயம், ஒருவர் பலி. தம்புள்ள பொருளாதார மத்திய நிலையத்தின் இருபதாவது ஆண்டு பூர்த்தியை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இசை நிகழ்ச்சியில் ஏற்பட்ட மோதலில் இருபத்தி ஐந்து பேர் காயமடைந்திருக்கின்றனர். குடிபோதையில் இருந்த நபர்களுக்கு இடையே மோதல் ஏற்பட்டிருந்த நிலையில் பெரும் சிரமங்களுக்கு மத்தியில் அதனை கட்டுப்படுத்தியதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதேவேளை இசை நிகழ்ச்சியை பார்வையிட வந்த இளைஞர் ஒருவர் குடிபோதையில் உந்துருளியை செலுத்தியுள்ள நிலையில் உந்துருளி பார ஊர்தியொன்றில் மோதி அவர் பலியாகியுள்ளதாக காவல்துறை தெரிவிக்கின்றது. காயம் அடைந்தவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவிக்கின்றது. எமது மக்களின் கலாச்சாரம், பாரம்பரியம் என்பன பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக கட்டார் நாட்டில் தொழில் புரியும் சமூக ஆர்வலர் தனது சொந்த ஊரான செங்கலடியில் நடத்தி கொண்டு வரும் நாகதம்பிரான் அறநெறி பாடசாலைக்கு தன்னால் இயன்ற சிறுதொகை பணத்தினை கொண்டு அந்த பாடசாலை மாணவர்களுக்கு அப்பியாச கொப்பியர்கள் விமல்ராஜ் என்பவரினூடாக வழங்கியிருக்கின்றார்கள். உண்மையில் இது பாராட்டப்பட வேண்டிய விடயமே. காரணம், இதனால் கல்வியின் வளர்ச்சியில் ஊக்குவிப்பதோடு அறநெறி பாடசாலைகளின் வளர்ச்சியடையும். இதுபோன்ற அனைத்து கிராமங்களிலும் இப்படியான அறநெறி பாடசாலைகளை ஆரம்பித்தால் எமது சமூகத்தின் வறுமை கோட்டில் கீழ் வாழ்கின்ற மக்களின் கல்வியினை ஊக்குவிக்க மற்றும் சிறந்த நற்பண்புள்ள இளம் சமுதாயத்தினரை உருவாக்க ஊன்றுகோலாக அமையும். அது மட்டுமன்றி மத ரீதியான விழிப்புணர்வு கிடைக்கும். மதமாற்றம் தடை செய்யப்படும். மத மாற்றத்துக்கான காரணமே எமது மக்களின் மத ரீதியான விழிப்புணர்வு இல்லாமையே. அந்த வகையில் எமது சமூகத்தினை ஊக்குவிக்கும் என்ற வகையில் இப்படியான செயல்களை அனைத்து தமிழ் ஆர்வலர்களும் உங்கள் பிரதேசங்களில் செய்ய வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கின்றோம். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கடும் எச்சரிக்கை. பாராளுமன்றத்தின் கண்ணியம் மற்றும் கௌரவத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையிலான வார்த்தைகளை சபையினுள் பயன்படுத்த வேண்டாம் என சபாநாயகர் கரு ஜெயசூரியா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கடுமையாக எச்சரித்திருக்கின்றார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வு ஆரம்பமான வேளை அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். ராஜாங்க அமைச்சர் ரஞ்சன் ராமநாயக்காவுக்கும் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் மொஹான் சில்வாவுக்கும் இடையே நேற்றைய தினம் ஏற்பட்டிருந்தது. அவர்களுக்கு இடையே நடந்த கடுமையான கருத்து பரிமாறல்களை சுட்டிக்காட்டியே சபாநாயகர் இந்த எச்சரிக்கையை இன்று விடுத்திருக்கின்றார். பிரான்ஸ் நாட்டு தூதுவரை சந்தித்த வடக்கு ஆளுநர். இலங்கையின் பிரான்ஸ் நாட்டு தூதுவரை வடமாகாண ஆளுநர் சுரேன் ராகவன் செயலகத்தில் சந்தித்திருக்கின்றார். வடக்கிற்கான தனது முதலாவது விஜயத்தினை மேற்கொண்டுள்ள பிரான்ஸ் தூதுவரை உற்சாகமாக வரவேற்ற ஆளுநர் வடமாகாணத்தின் தற்போதைய நிலைமைகள் குறித்து தெளிவுபடுத்தியிருக்கின்றார். யுத்தம் முடிவடைந்து பத்து ஆண்டுகள் கடந்தும் வடமாகாணத்தில் வாழும் மக்களின் வாழ்க்கை நிலையில் பாரியதொரு மாற்றம் இன்னும் ஏற்படாமல் அவர்கள் இன்றும் கடினமான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அடிப்படையிலான வழிமுறைகளை மேற்கொள்ள முயற்சி செய்து வருவதாக ஆளுநர் பிரான்ஸ் தூதுவருக்கு தெரிவித்ததுடன் இந்த மாற்றத்தை ஏற்படுத்த பிரான்ஸ் அரசினால் மேற்கொள்ளக்கூடிய உதவிகளை வழங்குமாறு கோரிக்கையும் விடுத்திருக்கின்றார். மட்டக்களப்பில் துடிதுடிக்க எரித்து கொலை. மட்டக்களப்பு வாழைச்சேனை விநாயகபுரம் பகுதியில் நபரொருவர் எரித்துக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரான முப்பத்தி ஏழு வயதான நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். எவ்வாறாயினும் மது போதையில் இருவருக்கும் சண்டை ஏற்பட்டதை அடுத்து சந்தேக நபர் ஐம்பத்தி எட்டு வயதான நபரை தாக்கி பெட்ரோல் ஊற்றி தீயிட்டு எரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சந்தேக நபர் அந்த இடத்திலிருந்து தப்பியோடிய நிலையில் பொதுமக்கள் அவரை மடக்கி பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்திருக்கின்றனர். மது போதையில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கத்தில் போத்தலால் குத்தியதுடன் பெட்ரோலும் ஊற்றி எரித்து கொலை செய்துள்ளதாக ஆரம்ப விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. வவுனியா நெளுக்குளம் பகுதியில் இடம்பெற்ற வாள்வெட்டு தாக்குதலில் நபரொருவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் இன்று அதிகாலை மூன்று மணியளவில் நெளுக்குளம் சந்திக்கு அருகாமையில் வைத்து இடம்பெற்றிருக்கின்றது. வியாபார நடவடிக்கைகளுக்காக தட்டாங்குளம் பகுதியிலிருந்து வவுனியா நகர் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த நபர் மீது முகத்தை மறைத்து கொண்டு பற்றைக்குள் பதுங்கி நின்ற இருவர் சரமாரியாக வாள்வெட்டு தாக்குதல் நடத்திவிட்டு தப்பிச் சென்றிருக்கின்றனர். இதனையடுத்து வாள்வெட்டு தாக்குதலில் படுகாயமடைந்த நபர் சிகிச்சைக்காக வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சித்திரவதைகளை தடுப்பதற்காக ஐக்கிய நாடின் உபகுழு இலங்கைக்கு வருகை. இலங்கை மக்களின் சுதந்திரம் மற்றும் பாதுகாப்பு உள்ளிட்ட விடயங்கள் குறித்து ஆராய்வதற்கு சித்திரவதைகளை தடுப்பதற்கான ஐக்கிய நாடுகள் சபையின் உபகுழு இன்று இலங்கைக்கு விஜயம் செய்ய இருக்கின்றனர். குறித்த குழு எதிர்வரும் பன்னிரெண்டாம் திகதி வரை இலங்கையில் தங்கியிருந்து பொதுமக்கள், இவ்விடயங்கள் தொடர்புடைய அதிகாரிகள், சிவில் அமைப்புகள் மற்றும் அரசியல்வாதிகள் ஆகியோருடன் கலந்துரையாடலில் ஈடுபட இருக்கின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இலங்கை உறுதியளித்தபடி சித்திரவதை தடுப்புக்கான சுதந்திர தேசிய முறை ஒன்றை நடைமுறைப்படுத்துவது குறித்தும் ஆராயப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அரசியல் கைதிகளின் விடுதலையில் தலையிட முடியாது. சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளின் விடுதலையில் எந்த ஒரு தலையீட்டினையும் தற்போதைய நிலையில் மேற்கொள்ள முடியாதென அமைச்சர் தலதா அத்துகோரள தெரிவித்திருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது தலதா அத்துகோரள இதனை தெரிவித்திருக்கின்றார். பயங்கரவாத தடைச்சட்டத்தில் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகள் விவகாரத்தில் வழக்குகள் தொடரப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமையினால் அவர்களின் விடுதலை குறித்து எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த ஆட்சியில் நீதிமன்ற சுயாதீனம் மற்றும் நீதி பொறிமுறையை செயற்படுத்த முடியாதவர்களை எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டு எமது ஆட்சியை விமர்சிக்கின்றனர் என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.
மின் உற்பத்தி நிலையங்களுக்காக மூவாயிரத்தி ஐநூறு விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாக தகவல். நாடளாவிய ரீதியில் சிறியளவிலான மின் உற்பத்தி நிலையங்களை அமைப்பதற்கு மூவாயிரத்தி ஐநூறு விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாக மின்வலு அமைச்சு தெரிவிக்கின்றது. எனினும் எழுபத்தி ஐந்து மின் உற்பத்தி நிலையங்களையே அமைக்க முடியும் என அமைச்சு குறிப்பிடுகின்றது. குறித்த மின் உற்பத்தி நிலையங்களை ஆறுகள், நதிகள் என்பவற்றின் நீரை பயன்படுத்தி அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இரத்தினபுரி, கேகாலை, நுவரேலியா ஆகிய பகுதிகளிலுள்ள தனியார் மின் உற்பத்தி நிலையங்களிலிருந்து குறிப்பிடத்தக்களவு மின்சாரம் தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்கப்படுவதாக அந்த அமைச்சு சுட்டிக்காட்டியிருக்கின்றது. மோசடி தொடர்பான வழக்குகளை துரிதப்படுத்துமாறு கோரிக்கை. அரச நிதியை மோசடி செய்தவர்களுக்கு எதிராக வழக்கு நடவடிக்கைகளை துரிதப்படுத்துமாறு எதிர்க்கட்சி கோரிக்கை விடுத்திருக்கின்றது. இந்த வருடத்துக்கான வரவு செலவு திட்டத்தின் நீதி மற்றும் சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு மற்றும் பொது நிர்வாகம் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ அமைச்சு மீதான நிதி ஒதுக்கீடு தொடர்பான குழுநிலை விவாதம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த குழுநிலை விவாதத்தில் பங்கேற்று கருத்து வெளியிட்ட போது எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்த அமரவீர இந்த கோரிக்கையை விடுத்திருக்கின்றார். மன்னாரில் உதவி போலீஸ் அத்தியட்சகர் கைது. மன்னார் உதவி போலீஸ் அத்தியட்சகர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகம் தெரிவிக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஒருவர் கடத்தி காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான குற்றச்சாட்டின் அடிப்படையில் மன்னார் உதவி போலீஸ் அத்தியட்சகர் உபுல் அலவத்த குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகம் குறிப்பிடுகின்றது. ரிசாட் பதூதீனுக்கு எதிராக முன்னூற்றி பதினைந்து போலி சிங்கள முகநூல்கள். அமைச்சர் ரிசாட் பதூதீனை அழித்தொழிக்கும் நோக்கில் இதுவரை முன்னூற்றி பதினைந்துக்கும் அதிகமான போலி சிங்கள இனவாத முகநூல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கண்டறியப்பட்டிருக்கின்றது. வில்பத்துவை அடிப்படையாக கொண்டதாகவே இந்த முகநூல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த முகநூல் போலிகளில் முகப்படமானது வில்பத்து காடு யானை அமைச்சர் ரிசாட் பதூதீன் புகைப்படம், அமைச்சரவை இழிவாக வரைந்த புகைப்படம் மற்றும் தொப்பியணிந்த முஸ்லிம்களை கொண்டதாக உருவாக்கப்பட்டுள்ளன. முன்னூற்றி பதினைந்து போலி முகநூல்களிலும் ஒவ்வொரு நிமிடமும் புதிய புதிய பதிவேற்றங்கள் பதிவேற்றிய வண்ணமே இருக்கின்றனர். அமைச்சர் ரிசாத் பதூதீனை தூற்றுதல், வில்பத்தை அழிப்பதாக கூறும் இட்டு கட்டப்பட்ட கட்டுரைகள், பௌத்த மதத்துக்கு எதிரானவர் ரிசாட் என காட்டும் புகைப்படங்கள் முகநூலில் பதிவேற்றம் செய்யப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இங்கே அதிர்ச்சியான விடயம் என்னவெனில், தமிழீழ விடுதலை புலிகள் மரத்தை பாதுகாத்தார்கள், முஸ்லிம்கள் மரத்தை அழித்தார்கள் போன்ற புலிகளுக்கு ஆதரவான வாசகங்களை இந்த இனவாதிகள் பதிவேற்றியிருப்பதாக காணக்கூடியதாக இருக்கின்றது.
மரண தண்டனை நிறைவேற்றும் திட்டத்தை இலங்கை அரசாங்கம் கைவிட வேண்டும், மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வேண்டுகோள். மரண தண்டனை நிறைவேற்றும் திட்டத்தை இலங்கை அரசாங்கம் கைவிட வேண்டும் என சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றது. இலங்கையில் மரண தண்டனை நிறைவேற்றுவதற்கு நான்கு தசாப்தங்களாக தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் மீண்டும் மரண தண்டனை நிறைவேற்றுவதை முன்னெடுப்பதற்கான தேவை எதுவும் இல்லை என மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் ஆசியாவுக்கான இயக்குனர் தெரிவிக்கின்றார். கல்முனை அஸ்டப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் ஆறு மாடிகளை கொண்ட விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு. கல்முனை அஸ்டப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் அமைக்கப்பட்டுள்ள விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவுக்கான ஆறு மாடிகளை கொண்ட கட்டட தொகுதிக்கான நிர்மாண பணிகள் சுகாதார இராஜாங்க அமைச்சர் ஃபைசல் காசிமினால் ஆரம்பித்து வைக்கப்பட்டன. சாய்ந்த மருதில் இலங்கை மின்சார சபையின் பாவனையாளர்கள் சேவை நிலையம் திறந்து வைப்பு. சாய்ந்தமருது உள்ளிட்ட பிரதேச மக்களின் நீண்டகால தேவையாக இருந்த இலங்கை மின்சார சபையின் சாய்ந்தமருது மின் பாவனையாளர்கள் சேவை நிலையத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வு, புதிய வாகனம் ஒன்றை கையளிக்கும் நிகழ்வு கல்முனை பிரதேச பிரதம மின் பொறியியலாளர் பர்கான் தலைமையில் இடம்பெற்றிருக்கின்றது. அம்பாந்தோட்டை எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மக்களை ஏமாற்றும் வேலை திட்டம் என ஐக்கிய மக்கள் உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவிக்கின்றார். அத்துடன் அரசாங்கம் பாரியளவில் நாட்டின் காணிகளை வெளிநாடுகளுக்கு கொடுத்து வருகின்றது. முதலீடு என்று இந்தியாவுக்கு ஐந்து ஏக்கர் என்றும் சீனாவுக்கு பதினைந்து ஏக்கர் என்றும் திருடர் என்று தெரிவித்து வந்த நந்தன குணதிலவுக்கு ஆயிரம் ஏக்கர் காணி வழங்கியிருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான டொலர் மில்லியன்களை முதலீடு நாட்டுக்கு கொண்டு வருவதாக வாக்குறுதி அளித்த அரசாங்கம் இதுவரை பதினேழு டொலர் மில்லியன் கொண்டு வந்திருக்கின்றது. பாராளுமன்றத்தில் இன்று வருடத்துக்கான வரவு செலவு திட்டத்தின் தேசிய ஒருமைப்பாடு, அரச கரும மொழிகள், சமூக முன்னேற்றம் மற்றும் இந்து சமய அலுவல்கள் மற்றும் அபிவிருத்தி திறமைகள் மற்றும் சர்வதேச வர்த்தக அமைச்சு மீதான நிதியொதுக்கீடு தொடர்பான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது நாமல் ராஜபக்ச இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். வாகனச் சாரதிகளுக்கு இழைக்கும் ஏழு தவறுகளுக்காக இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரையான அபராதம். வாகன சாரதிகளுக்கு இழைக்கும் ஏழு தவறுகளுக்காக இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரையான அபராதத்தை விதிக்கும் யோசனை வர்த்தகமானி அறிவித்தலில் வெளியிடப்பட்டிருக்கின்றது. நேற்று நள்ளிரவு வெளியிடப்பட்ட வர்த்தகமானியில் இது தொடர்பான அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. எதிர்வரும் நாட்களில் பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மது போதையில் வாகனம் செலுத்துதல், உரிய வாகன அனுமதி பத்திரம் மற்றும் காப்புறுதி இல்லாமல் வாகனம் செலுத்துதல், அனுமதி பத்திரம் அற்ற ஒருவரை சாரதியாக நியமித்தல், ரயில் கடவை கவனவீனமாக கடத்தல், அதிவேகத்தில் வாகனத்தை செலுத்துதல், இடது பக்கத்தால் முந்திச் செல்லுதல் உள்ளிட்ட தவறுகளுக்கு இவ்வாறு அபராதம் விதிக்க அனுமதி கிட்டியிருக்கின்றது.
எதிர்க்கட்சியினர் மீண்டும் எமக்கு பின்னால் குத்திவிட்டார்கள். வாக்கெடுப்பு கோரமாட்டோம் என கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் எடுத்த தீர்மானத்தை முறியடித்து எதிர்க்கட்சி மீண்டும் ஒருமுறை எமக்கு பின்னால் கத்தியால் குத்தினார்கள். பாராளுமன்றத்தில் இருப்பவர்கள் கௌரவமானவர்கள் என்றால் அவர்கள் வாக்குறுதியை மீறமாட்டார்கள் என சபை முதல்வர் லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவித்திருக்கின்றார். மக்கள் விடுதலை முன்னணிக்கு வன் செயல்கள் கைவந்த கலை என்பதனாலேயே தவறாக பேசி வருகின்றனர். கல்முனை சாய்ந்தமருது உள்ளிட்ட பிரதேசங்களில் உள்ள தமிழ் முஸ்லிம் மக்கள் ஒற்றுமையுடன் வாழ்கின்றனர் என்று மக்கள் விடுதலை முன்னணிக்கு வன் செயல்கள் கைவந்த கலை என்பதனால் அவர்கள் இந்த விவகாரம் தொடர்பில் தவறாக பேசி வருவதாக இராஜாங்க அமைச்சர் ஹரீஸ் பாராளுமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றார். கல்முனையின் வரலாறு தெரியாமல் ஏவிபியினர் பேசுகின்றனர் என குறிப்பிட்ட அவர், நிலம் தொடர்புள்ள ரீதியில் பிரதேச செயலகம் உருவாக்கப்பட வேண்டும் என்றும் இது தொடர்பில் தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் பேசி குழு ஒன்று நியமிக்கப்பட்டு அதனூடாக இந்த விவகாரத்துக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்று ஹரீஸ் பாராளுமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றார். இனவாத மதகுருமாரின் செயற்பாடுகளை அரசு கண்டும் காணாது போல் இன்னும் மௌனம் காப்பது ஏன்? சமூகத்துக்கு பிரச்சினைகளுக்கும் ஆபத்து ஏற்பட்ட பின்னரே அவசர அவசரமாக கூடி தீர்வுகளை தேடுவதும் கலந்துரையாடல்களை மேற்கொள்வதும் என்ற வாடிக்கையை நாம் மாற்றி நிரந்தரமான பொறிமுறை ஒன்றை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபடுவது காலத்தின் தேவை என அமைச்சர் ரிசாத் பதியுதீன் தெரிவித்திருக்கின்றார். இறக்காமத்தைச் சேர்ந்த லரீப் சுலைமான் எழுதிய திருகோணமலை மாவட்ட முஸ்லிம்களின் காணி பிரச்சினைகள் நூல் வெளியீட்டு விழாவில் ரிசாத் பதியுதீன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். பதினெட்டு வருடம் தொடர்ச்சியான ஊடகப் பணி செய்து வரும் ஊடகவியலாளர் சமட் கௌரவிப்பு. அம்பாறை மாவட்ட ஊடகவியலாளர் சம்மேளனம் ஏற்பாடு செய்த கிழக்கு ஊடகவியலாளர் கௌரவிப்பு விழா கடந்த சனிக்கிழமை கல்முனை அசாத் பிளாசா வரவேற்பு மண்டபத்தில் சம்மேளனத்தின் தலைவர் கலாபூசணம் இஸ்டீன் தலைமையில் இடம்பெற்றிருக்கின்றது. உடல் உறுப்பு வர்த்தகத்தில் ஈடுபட்ட குழு கைது, இலங்கை சம்பந்தம் தொடர்பில் விசாரணை. இந்தியாவில் செயற்பட்ட மனித உடல் உறுப்பு சட்டவிரோத வர்த்தக செயற்பாடுகளில் ஈடுபட்ட குழு ஒன்று கைது செய்யப்பட்டுள்ளது. குறித்த குழு இலங்கை, எகிப்து மற்றும் துருக்கி உள்ளிட்ட நாடுகளை மையப்படுத்தி செயற்பட்டு வந்துள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. இந்தியாவின் தெலுங்கானா மாநிலத்தில் உள்ள பகுதியில் இந்த குழுவைச் சேர்ந்த பெண்ணொருவர் உள்ளிட்ட மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்தியாவில் பின்தங்கிய நிலையில் உள்ள மக்களை ஏமாற்றி அவர்களின் சிறுநீரக தொகுதி உள்ளிட்ட முக்கிய அவயவங்களை சிலவற்றை அபகரித்து பணம் பெற்றுக்கொள்ளும் தொழிலை இந்த குழுவினர் நீண்டகாலமாக மேற்கொண்டு வந்தனர். அண்மையில் இத்தாலிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட இந்தியர் ஒருவரின் சிறுநீரக தொகுதி களவாடப்பட்டு அவர் பண மோசடி உள்ளானதை அடுத்து அவர் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் புதுடில்லியில் குற்றவியல் பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வந்தனர். அதன் அடிப்படையில் குறித்த குழுவினர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கைது செய்யப்பட்ட குழுவினர் இலங்கை உள்ளிட்ட நாடுகளுடன் கொண்டிருந்த தொடர்புகளை சம்பந்தமாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இந்திய போலீசார் தெரிவிக்கின்றனர். பதினைந்தாம் திகதி விடுமுறை அமைச்சரவை அங்கீகாரம். எதிர்வரும் பதினைந்தாம் திகதி அரச மற்றும் வர்த்தக விடுமுறை வழங்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. தற்போது குறித்த தினம் வங்கி விடுமுறை தினமாக மாத்திரமே காணப்படுகின்றது. இந்த நிலையில் இன்றைய தினம் பிரதமர் தலைமையில் இடம்பெற்றுள்ள கலந்துரையாடலில் குறித்த விடுமுறை தொடர்பில் தீர்மானிக்கப்படும் என்று உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சர் வஜீர அபேவர்தன தெரிவித்திருக்கின்றார். பெரும்பான்மையின வேட்பாளர்களுக்கு சிம்ம சொப்பனமாக ஜனாதிபதி தேர்தலில் களம் குதிக்கும் தமிழன். ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக தமிழர் ஒருவரை நிறுத்த வேண்டும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மத்திய செயற்குழுவிடம் யோசனை முன்வைத்திருக்கின்றனர். தமிழ் மக்கள் சார்பில் பொது வேட்பாளர் ஒருவரை ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்குவது மிகவும் சிறந்த செயல் என கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் கேட்டுக்கொண்டனர். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் குமார் பொன்னம்பலம் நின்றமைக்கு பின்னர் தமிழ் அரசியல் கட்சிகள் அனைத்தும் தெற்கில் இருந்து வரும் வேட்பாளர்களுக்கு தங்கள் ஆதரவை வழங்கி வடகிழக்கு பிரச்சினைகளுக்கு தீர்வை பெற்றுக்கொள்ள நினைத்தாலும் அது ஒருபோதும் இடம்பெறவில்லை. எனவே கடந்த காலங்களில் தமிழ் வேட்பாளர் ஒருவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடாதமையினால் தற்போது தமிழர் தொடர்பில் சிந்திக்க செயலாற்றும் ஒரு தமிழ் தலைவர் இன்னும் பெரும் வேதனைக்குரிய விடயம் என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது JAFFNA Tamil டிவியனூடாக இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் அனைத்து உறவுகளையும் JAFFNA Tamil TV குடும்பம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. மீண்டும் இன்னுமொரு இலங்கை பற்றிய செய்திக்குறிப்பில் உங்களை